கவலை இல்லாம கலர் பிரிண்ட் பண்ணுங்க, அதுவும் மிக குறைஞ்ச விலையில. எப்சன் ஈகோ டேங்க் பிரிண்டர்ஸ். இது வெறும் ஃபேபுலஸ் இல்ல, இது டோட்டலி பிரிண்டாபுலஸ்.
இயற்கை பேரிடர்களால் மிக அதிகம் பாதிக்கப்பட்ட நாடுகளின் பட்டியலில் India ஒன்பதாவது இடத்தில் உள்ளதாக ஜெர்மன் வாட்ச் நிறுவனம் வெளியிட்ட பருவநிலை அபாய குறியீடு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு அறிக்கை தெரிவிக்கிறது. இயற்கை பேரிடர்களால் கடந்த முப்பது ஆண்டுகளில் இந்தியாவில் மட்டும் எண்பதாயிரம் பேர் உயிரிழந்துள்ளனர். பிரேசிலின் பெலிமில் நடைபெற்ற C O P thirty மாநாட்டில் வெளியிடப்பட்ட இந்த அறிக்கையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்து முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை உலகளவில் இயற்கை பேரழிவுகள் காரணமாக நூற்று முப்பது கோடி மக்கள் பாதிக்கப்பட்டதுடன் பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பொருள் சேதங்களும் ஏற்பட்டுள்ளன என கூறப்பட்டுள்ளது. புவி வெப்பமயமாதல், வெள்ளம், புயல், வறட்சி, வெப்ப அலை போன்றவை பெரும் உயிரிழப்புகளுக்கும் பொருளாதார இழப்புகளுக்கும் காரணமாக இருந்துள்ளன. கடந்த முப்பது ஆண்டுகளில் Dominica, Myanmar, Honduras, Libya, Haiti, Grenada, Philippines, Nicaragua ஆகிய நாடுகள் அதிகம் பாதிக்கப்பட்ட பட்டியலில் முதல் எட்டு இடங்களில் உள்ளன. India ஒன்பதாவது இடத்தில், பஹமாஸ் பத்தாவது இடத்தில் உள்ளன. இந்தியாவில் கடந்த முப்பது ஆண்டுகளில் நானூற்று முப்பதற்கும் மேற்பட்ட இயற்கை பேரிடர்கள் ஏற்பட்டுள்ளன. அதில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு குஜராத் புயல், ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதில் ஒடிசா சூப்பர் புயல், இரண்டாயிரத்து பதிமூன்றில் உத்தரகண்ட் வெள்ளம் ஆகியவை மிக பெரும் உயிரிழப்புகளை ஏற்படுத்தியவை. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் மட்டும் குஜராத், மகாராஷ்டிரா, திரிபுரா மாநிலங்களில் கனமழை மற்றும் வெள்ளத்தால் எண்பது லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர் என அந்த அறிக்கை தெரிவிக்கிறது.